எல்லாருக்கும் வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னா, எனக்கு ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. அதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ண ஐநூறு பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி தர்ஷிதா கோவிந்தன்னு ஒரு சேனல் வச்சுருந்தேன். ஸோ இந்த சேனலில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு அந்த சேனல் எனக்கு தெரியும். அந்த சேனலை ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப அதுக்காக நே- நேரம் நிறைய வரையும் செஞ்சு அது பதினஞ்சாயிரம் ப பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் வர்ற வரைக்கும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து அதை நான் கொண்டு வந்தேன். இருந்தாலும் அதுக்குண்டான ரூல்ஸை நிறைய நான் மீறிட்டேன். இந்த கம்யூனிட்டி ப்ராப்ளம், காப்ரேட்ஸு, மியூசிக் போட்டு படம் எடுத்து சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுப்பேன். அந்த சேனல் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த சேனலில் உள்ள நிறைய பா ஃபால்ட்டு ப்ராப்ளத்தால் அந்த சேனலை நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த சேனலை ஆரம்பித்தேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு லட்சம் அந்த மாதிரி ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் எல்லோரும் இது பண்ணுவாங்க. ஐநூறுக்கே ஏன் அவ்வளோ இம்ப்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னு நினைப்பீங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஆரம்பிக்கும் போதும் நல்ல எதிர்பார்ப்போடும் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடும் தான் எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்குமே சக்ஸஸ் சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. திறமையாக பண்ணுறவங்களுக்கு, திறமையாக சேனல் நடத்துகிறவங்க, கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுது. அவங்க மானிட்டேஷன் வாங்குறாங்க. அதன் மூலம் வரக்கூடிய வெகுமதியை அவங்க பெற்றுக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம சரியாக நான் ஃபாலோ பண்ணல. அதனால அதனால் அந்த சேனல் வந்து எனக்கு டவுன் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணலை. தெரிஞ்சவங்க யாரும் எனக்கு சொல்லலை. இந்த பொதுவாகவே நம்ம மக்கள்கிட்ட ஒரு மனநிலை இருக்குது, என்ன தெரியுமா? இந்த ஒயின் ஷாப்பு எங்கே இருக்குன்னு கேட்டால் கூட உடனே சொல்லுவாங்க. யூடியூப் பற்றி கேட்டால் மட்டும் சொல்லவே மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி. யூடியூப் நமக்கு முன்னாடி நடத்துகிறாங்களே, நம்மலாம் ஒரு சிலருக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் கொடுக்குறோம். இந்த பெரிய பெரிய யூடியூபர்ஸை பாருங்களேன், அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர், பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சு ரன் பண்ணுறவங்கெல்லாம் அவங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு யார் கமெண்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு போய் ரிப்ளைலாம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு போய் ரிப்ளைலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க வீடியோ போட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க, அமௌண்ட்டு சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. நாம தான் நம்மள மாதிரி சின்ன சேனலுங்க தான் நம்ம விழுந்து விழுந்து அவங்களுக்கு போய் லைக் பண்ணுறது, சூப்பருங்கிறது, கமெண்ட் பண்ணுறது எல்லாம் பண்ணிகிட்ருப்போம். உண்மையிலேயே ஒரு கமெண்ட் பண்ணால் அந்த கமெண்ட்டுக்கு மதி ரெஸ்பெக்ட் கொடுத்து ரிப்ளை பண்ணுறது நம்மள மாதிரி சின்ன சேனலுக்கு மட்டும்தான். ஆனால் இந்த மாதிரி சின்ன சேனல்களை யாரும் பிடிக்காது, யாரும் இதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, லைக்கும் பண்ண மாட்டாங்க. எடுத்த உடனே நேராக பத்து லட்சம் எவன் இருக்கான், அஞ்சு லட்சம் எவன் பண்ணி வச்சிருக்கான், அதுக்கு தான் போய் பண்ணுவாங்க. அவங்க தான் நம்மளை திரும்பியே பார்க்கறது இல்லையே. நீங்கள் சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைப் உள்ள பெரிய பெரிய யூடியூபர்ஸுக்கு கமெண்ட் பண்ணுறீங்க? யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறாங்களா? ஒருத்தரும் பண்ணுறதில்ல. இந்த சேனலில் எனக்கு ஓரளவுக்கு ஒரு சில விஷயம் தெரியும், எல்லாம் தெரியும் சொல்ல முடியாது. உங்களுக்கு யாராவது ஒரு விஷயம் தெரியல அப்படின்னு சொன்னால், ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தெரியலனா என்னை கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.